டெய்லியும் காலையில் என் குழந்தை ஸ்கூலுக்கு அழுதுகிட்டே போக மாட்டேன்னு சொல்லி என் கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு நின்றுக்கிட்டே இருக்கா. அப்படியே ஸ்கூலுக்குள்ளே போனாலும் கிளாஸ் ரூமில் ஜன்னல் கிட்ட ஒரு ஓரமாக நின்று நான் எப்போ வருவேன்னு அழுதுகிட்டே இருக்கான்னு டீச்சர் வேற கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இதை நான் எப்படி தான் சமாளிக்கிறது? இவளுக்கு எப்படி புரிய வைக்கிறது? டெய்லியும் காலையில் கொண்டு போய் விட்டுட்டு சாயங்காலம் கூட்டிகிட்டு வருவேன்மான்னு நான் எப்படி புரிய வைப்பேன்? என்னோட வேலைக்கு எல்லாத்துக்கும் நடுவில் எனக்கு இதே யோசனையா இல்லை கவலையா இருக்கு அப்படின்னு யோசிக்கிற பேரண்ட்ஸா நீங்கள்? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான், மறக்காம கடைசி வரைக்கும் பாருங்க. குழந்தைங்களுக்கு 4லேருந்து 8 மாசத்திலேயே ஆப்ஜெக்ட் பெர்மனன்ஸ், அதாவது ஒரு பொருள் கண்ணுக்கு தெரியாம மறைஞ்சிருந்தாலும் அது இன்னும் அங்கதான் இருக்குன்னு புரிஞ்சிக்க ஆரம்பிப்பாங்க. இந்த புரிதல் குழந்தைங்களுக்குள்ள ஏற்கனவே இருக்குங்க. அவங்களோட இந்த புரிதலை நம்ம உறுதிப்படுத்த சின்ன சின்ன விளையாட்டான பீக்கபூ, அதாவது நம்ம கையாலேயோ ஒரு துணியாலேயோ முகத்தை மூடிக்கிட்டு அந்த குழந்தைங்க அந்த துணியோ கையோ பிடிச்சி இழுத்து பீக்கபூ அப்படின்னு சொல்லி விளையாடும். இந்த விளையாட்டை விளையாடலாங்க. இதை 4 மாசத்துல இருந்தே நம்ம ஆரம்பிச்சிடலாங்க. 6 மாசத்துல இருந்து 8 மாசத்துக்குள்ள இருக்க குழந்தைக்கு நிலாவை காமிச்சு சோறு ஊட்டும் போது அந்த நிலா மேகத்துக்கு பின்னாடி போய் ஒழிஞ்சுக்கும். அச்சோ நிலா எங்க காணோம் அப்படின்னு கேட்கும்போது மேகத்துக்கு பின்னாடி எட்டி பாக்குற அந்த நிலாவை காமிச்சு அது அப்படின்னு குழந்தைங்க சிரிப்பாங்க. இதுவும் அவங்களுக்கு ஆப்ஜெக்ட் பெர்மனன்ஸை உணர்த்துங்க. 8ல இருந்து 12 மாசத்துக்குள்ள இருக்க குழந்தைங்களுக்கு ஒரு பொருளோ இல்ல ஒரு ஆளோ எங்கேயாவது போய் மறைஞ்சு நின்றுகிட்டு அதை தேடி கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. ஒரு வயசுக்கு அப்புறம், அதாவது 12ல இருந்து 15 மாசத்துக்குள்ள இருக்க குழந்தைங்களுக்கு சூரியனை காமிச்சு காலையில சூரியன் வரும்பா, சாயங்காலம் போயிடும், நம்ம பாய் பாய் சொல்லி சூரியனை அனுப்பி வைப்போமா, பாய் பாய் அப்படின்னு சொல்லி குழந்தைங்களுக்கு நேர உணர்வை மட்டும் இல்லை, அதை தாண்டி அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் இதே மாதிரி நம்ம பாய் பாய் சொன்னா திருப்பி வந்து கூட்டிட்டு போவாங்கன்ற நம்பிக்கையும் வளர வைக்கலாம். இது மாதிரி நம்ம சின்ன வயசுலேருந்தே பண்ற சின்ன சின்ன விஷயத்தினால குழந்தைங்களுக்கு cognitive development, problem solving, resilience, self regulation, independence, இது மட்டும் இல்லாம செப்பரேஷன் ஆங்ஸைட்டியும் கண்டிப்பா குறைக்கும். அவங்களுக்குள்ள ட்ரஸ்ட்டையும் இன்க்ரீஸ் பண்ணுங்க. ஆனா ஒன்றை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, குழந்தைங்க அழும்போது தயவு செஞ்சு அவங்கள கோவத்துல திட்டுறதோ இல்ல காலையில என்னை கிளம்ப விட மாட்டேங்கிறா அப்படின்ற ஃப்ரஸ்ட்ரேஷன் அவங்க மேல காமிக்கிறதோ மட்டும் பண்ணிடாதீங்க. ஏன்னா இது அவங்களுக்கு ஆங்ஸைட்டியை இன்க்ரீஸ் பண்ணும், அவங்களோட ட்ரஸ்ட்டை டேமேஜ் பண்ணும், இமோஷன்ஸை சப்ரஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் இந்த டிரான்சிஷன் ப்ராசஸும் ரொம்ப ப்ரொலாங் ஆகிட்டே போகும். நம்ம தாங்க நம்ம குழந்தைங்க கிட்ட பேசி புரிய வைக்கணும். நம்ம எவ்வளோ பேசுகிறோமோ அவ்வளோ ட்ரஸ்ட்டு சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கு பில்ட் பண்ணுறோம்னு அர்த்தம். இந்த ட்ரஸ்ட் சின்ன வயசுலேயே பில்ட் ஆகுது நம்மளுக்கு லைஃப் லாங் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. பேரண்டிங் எப்பயுமே ரொம்ப சிம்பிள் அண்ட் ஃபன்ஃபில்ட். ரொம்ப காம்ப்ளெக்ஸான தியரிஸ், புக்ஸ், கிளாஸஸ் இதுக்கு கண்டிப்பாக தேவையில்லை. நம்ம குழந்தைங்களை நம்ம தான் புரிஞ்சுக்கணும். சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கு செய்ய வேண்டிய சின்ன சின்ன விஷயத்தை நம்ம அந்தந்த டைமுக்கு செஞ்சுட்டோம்னா அவங்கள வளர்க்குறது ரொம்ப ஈஸிங்க. நம்ம குழந்தைங்களை சந்தோஷமாக ஹெல்த்தியாக நம்ம வளர்க்கலாம். கண்டிப்பாக ABC Cubs சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை பற்றின உங்களோட கமெண்ட்ஸை மறக்காம என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. சின்னஞ்சிறு உள்ளங்கள் அறிவால் ஒளிரட்டும்.